ஒருத்தன் சொல்கிறான், இவர் தாண்டா சாலமன் பாப்பையா அப்படின்னு. இதை கேட்டுருந்தாங்க எங்கள் ஐயா என்ன நினச்சிருப்பார்? நம்மளால் நினச்சிக்கிட்டு இருக்கோம் நம்ம பிரபலம்னு. வெளியே வந்தால் தான் நம்ம கருவத்தை பூரா ஒழிச்சு விடுவாங்க பல பேர். சில பேர் நம்மளை கேள்வி கேட்குறதே பயங்கரமாக இருக்கும். சார் நீங்கள் தானே அப்படிம்பாங்க. இதுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க? நீங்கள் தானே அப்படின்னா வேறு ஏதாவது சொல்லி கேட்கலாம். நானும் பயந்து போய் ஆமாம் நான் தான். அவங்க சொல்லுவாங்க, சொன்னேன்ல இவர் தான். அவங்க ரெண்டு பேரும் என்ன பேசிகிட்டு வந்தாங்க? இவன் தான் நைட்டில் சங்கிலியில் இருக்கிறவனு பேசிகிட்டு வந்தாங்களா? உண்மையிலே ஒரு நாள் மதுரை ஸ்டேஷனில் நின்றுக்கிட்டு இருக்கிறேன், ஒரு நாலு பேர் வேகமாக ஓடியாந்தாங்க. ஓடி வந்து ஐயா வணக்கம்னாங்க. வணக்கம் சொல்கிறதுக்கு ஒருத்தன் காப்பி வாங்கி கையில் கொடுத்துட்டான். பரவாயில்ல, நம்ம ஊர் நல்ல ஊராக இருக்கையா. குடிக்க போகிறப்ப சொன்னான், ஐயா எனக்கு கன்னி ராசி, சிம்ம லக்கணம், அஸ்த நட்சத்திரம், என்ன நடக்கும் அப்படின்னா. நான் சொன்னேன், நானே பாண்டியனில் டிக்கெட் போட்டு ஈக்கி கொடுத்துருக்கேன், என்ன நடக்கும்னு எனக்கே தெரியாமல் தான் பிளாட்ஃபார்மில் நின்றுக்கிட்டு இருக்கேன். அதுவும் நான் பிளாட்ஃபார்மில் நுழையும் பொழுது பத்து ரூபானாங்க, இப்போ இருபது ரூபான்னு வேறு டிக்கெட் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நான் பதட்டத்தில் தான் நிற்கிறேன், நீ ஏன் என்கிட்ட கேட்குறேன் அப்படின்னு. இல்லைங்க நீங்கள் தானே காலையில் ஜெயா டிவியில் சோசியம் சொல்லிக்கிட்டு இருக்கியே அப்படின்னா. நான் இல்லைங்க, அது நான் இல்லைங்க அப்படின்னேன். ஒருத்தன் சொன்னான், சொன்னேன்ல இவன் அவன் கிடையாது, இவன் நைட்டு பன்னெண்டு மணிக்கு மேலே லேகியத்தை பற்றி சொல்லிக்கிட்டு இருப்பாயா அப்படின்னா. நம்ம பிரபலமெல்லாம் அண்ணன் இந்த பிளாட்ஃபார்மோடு போட்டு புதைச்சிட்டேன், நீயா எதையாவது கற்பனை பண்ணிக்காத. என் கடைசியாக சொன்னார் பார்த்தீங்களா பொன்னியின் செல்வனை பற்றி. இன்னைக்கு எல்லாருமே கிட்டத்தட்ட ஒரு இன்னைக்கு ஒரு முகநூலில் பார்த்தேன், ஒரு பாண்டிய நாட்டு தம்பி போட்டிருக்கார், ஏ சோழர்களே, இவன் பாண்டியனாவே மாறிட்டான். தியேட்டருக்கு போனோமா, படத்தை பார்த்தோமா, விசில் அடித்தோமா, புரோட்டா வாங்கி தின்னமான்னு போயிட்டே இருக்கணும். சோழர் காலத்தில் எங்கே புரோட்டா இருந்துச்சுன்னு தெரியலை. இவர் பாண்டியரான். பொன்னியின் செல்வனில் பாண்டியனுக்கும் சோழனுக்கும் பிரச்சனையா, அதனால் அந்த பிரச்சனையை தியேட்டரில் இழுத்து விட்றாதீங்கப்பா அப்படின்னு பாண்டியர் சோழரை எச்சரிக்கிறாரு. எல்லாருமே கிட்ட கிட்டத்தட்ட ஒரு மன குதிரையில் தான் பிறந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ இப்போ நான் கூட சோழ நாட்டுக்காரன் தான், எனக்கே பயமாக இருக்குது இங்கே நின்று பேசுகிறதுக்கு. என் பையன் கூட ஒரு தடவை கேட்டான், எப்பா நீனும் சோழ நாடு தானே? மனுஷன் சோழ நாட்டுக்காரர் தான், இந்த பார்டரில் இருக்கார் அவர், இதுலேயும் சேர்ந்துக்கலாம் அதுலேயும் சேர்ந்துக்கலாம். நல்லா சுத்த சோழ நாட்டுக்காரன், இந்த சுத்த வாக்கிய பஞ்சாங்கம் வாங்கல்ல அந்த மாதிரி. என் பையன் கேட்டான், எப்பா கரிகார் பெருவளத்தான் கல்லணையை கட்டினா, ராஜராஜ சோழன் வந்து பெரிய கோயிலை கட்டினா, உங்கள் தாத்தா என்னப்பா கட்டினான்னு கேட்டான். நான் சொன்னேன், அவன் அஞ்சு பொண்டாட்டி கட்டியிருப்பான், அவங்களுக்கெல்லாம் வட்டி கட்டியிருப்பான். இல்லை ராஜராஜ நானூறு வகையான வரிகள் இருந்தது அப்போ. அதெல்லாம் யாரும் சொல்கிறது கிடையாது. நீ வரி கட்டின குரூப் தானே தவிர நீ ஒன்றும் வந்தியத்தேவன் பின்னால் லக்கேஜ் போட்டு பின்னால் போனாலும் கிடையாது. என்ன மன்னர் முதல்ல நம்ம ஆளுகளுக்கு பலதை சொல்ல வேண்டியிருக்கு. மன்னர் காலம் முடிஞ்சு போச்சுடா, இது குடியரசு காலம், ஜனநாயக காலம். லண்டனில் எலிசபெத் மகாராணி செத்து போனதுக்கு இங்கே தேம்பி தேம்பி அழுகிறாங்க. எனக்கு அதிர்ச்சியாக இருக்குங்க. தொண்ணூற்றி ரெண்டு வயசில் கூட சாகாம அது என்னதான் செய்யும்?
தொண்ணூற்றி ரெண்டு வயசு இருந்திருக்கு. இன்னும் அது சோத்துக்கு ரேஷன் அரிசிக்கு போய் பைய எடுத்துக்கிட்டு நிற்கலை, பஸ்ஸில் உன்னோட சேர்ந்தது பயணம் பண்ணலை, இருந்த வரைக்கும் மகாராசியாக இருந்திருக்கு, உலகம் பூரா முடிஞ்ச வரைக்கும் சுரண்டி தின்னு இருக்கு. அதுக்கிட்ட போய் சொல்கிறாங்க எலிசபெத் மகாராணி இறந்துட்டாருங்க, இப்போவாவது இளவரசர் கொஞ்சம் மன்னரானாருன்னு எனக்கு ஒரு மகிழ்ச்சி. எழுபத்தி மூணு வயசில் இப்போ தான் சார்லஸ் இளவரசராக இருக்கார். நமக்கு இளவரசர்னா கொஞ்சம் இளமையாக இருப்பார்னு நினைக்கிறேன்னு நினச்சி நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோமா. இன்னொரு அஞ்சு வருஷம் இருந்திருந்தாருன்னா இளவரசருக்கு சிக்கலாக இருக்கும். மன்னர் காலத்தை விட்டு முதல்ல இன்னும் இந்த காமன்வெல்த்துங்கிறது இல்லை இருக்க வேண்டியதில்லை. என்னப்பா காமன்வெல்த்துன்னு நாங்களாம் முன்னால் அவற்றை அடிமையாக இருந்தவங்க, அது ஒரு சங்கம் வச்சுருக்கோங்க, அதுக்கு முன்னால் அடிமைகள் சங்கம்னு பேர் வச்சுக்கேன். இன்னும் பிரிட்டிஷ் காலத்திலேருந்து வெளியே வர மாட்டேங்கிறாங்க. சேரர் காலம், சோழர் காலம், அவர் காலம் பொற்காலமாக? எந்த காலமும் உனக்கு பொற்காலமாக இருந்ததே இல்லை. கஷ்டம்தான் பட்டிருக்க, வரி தான் கட்டியிருக்க. ஏன் இவ்வளவு வெற்று பெருமிதம் உனக்கு? இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், எல்லாரும் படிக்க விட்டாங்களா? ஏன் மானுட சமுத்திரம்னா அறிவை விரிவிசை அகண்டமாக்கு, விசால பார்வையால் விழுங்கு மக்களை அணைந்து கொள் உன்னை சங்கமமாக்கு, மானுட சமுத்திரம் நான் என்று கூவு. இதுதான் பாவேந்தனுடைய பிரகடனம். இந்த அறிவை விரிவு செய்ன்னு சொன்னான். எதுக்கு சொன்னான்? அறிவு என்பது பொதுவில் இருந்ததா ஒரு காலத்தில்? இல்லையே. எல்லோரும் படிக்க முடிந்ததா? இங்க கூட மனு சொன்னார் பாருங்க, மதுரையில் இருக்கிற ஆளுகளே அதிகமாக படித்தது வைகை நதி தான். என்னடா அப்படி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. எத்தனை புத்தகத்தை அனல்வாதம் புனல்வாதம்னு சொல்லி நான் சொல்கிறேன், அடிச்சுக்கிட்டாலும் புத்தகத்தை வச்சு அடிச்சுக்குங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. புத்தகத்தை எந்த புத்தகமும் எரிக்க வேண்டிய அவசியமும் இல்லை. அது நல்ல புத்தகமா கெட்ட புத்தகமா என்பதை எதிர்கால தலைமுறை வந்து பார்த்து காரி துப்பிட்டு போட்டோம். எந்த புத்தகம் எரிக்க வேண்டியதில்லை, இருக்கட்டும், எல்லா புத்தகமும் இருக்கட்டும். ஆனால் இதே வைகையில் ரெண்டு சமயங்களை சேர்ந்தவர்கள் ஆளுக்கு ஒரு சுவடியை தூக்கி போடுவாங்களாம். எது வலிமையானதோ அது நீஞ்சி கரையேறி வந்துருமா. எங்கேயாவது நடக்குமா? திருவேடகம் என்பது எதுக்கு சொல்கிறது? ஒரு சமயத்தை சேர்ந்த ஏடு நீந்தி அங்கே போய் திரு ஏடு கரையேறியது சொல்கிறாங்க. நான் பார்க்கல, எப்படி ஏறுனுச்சோ, யார் உள்ள ஒளிஞ்சிருந்து கொண்டு போனாங்களோ. மற்றதெல்லாம் இந்த பக்கம் போயிடுச்சு. ஏ ஏறி போனது இந்த பக்கம் இருக்குது. ஏன்னா நான் தான் சொல்கிறேன், சண்டை போட்ட கூட புத்தகத்தை வச்சு சண்டை போடுங்கப்பா. ஒரு முறை இந்த மரியாதைக்குரிய முன்னாள் முதல்வர் கலைஞரை பார்க்க ஒரு பெரியவர் போயிருந்தார். அவர் பேரை நான் சொல்ல விரும்பலை. டக்குன்னு பேசி கீசி முடிச்சுட்டு வரும்பொழுது பகவத்கீதை எடுத்து கையில் கொடுத்துட்டு வந்தார். ஒன்றும் தப்பு கிடையாது. கலைஞர் எந்த போக்கு கொடுத்தாலும் படிப்பார். ஆனால் அவருக்கு தெரியும் இவர் என்ன வேலை கடைசியாக பார்ப்பார் அப்படின்னு. படக்குன்னு அவர் பகவத்கீதையின் மறுபக்கத்தை நீங்கள் படிங்கன்னு எடுத்து கொடுத்துட்டார். அது ஆசிரியர் கி வீரமணி எழுதிய புத்தகம். எனவே தமிழர்களை சண்டை போட்டால் கூட அறிவாளை கையில் வைத்து விட்டு அறிவால் சண்டை போடுங்கள். இதான் அதாங்கிறத பேசி தீர்த்துக்குவோம். தீர்த்துட்டு எதையும் பேச முடியாது.
எல்லாருக்கும் அறிவு என்பது இன்றைக்கு தானே பொதுவில் இருக்குது, அது கூட தொடர்ந்து இருக்குமான்னு தெரியலையே. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இதே மதுரை, ஏன் மதுரையை பற்றி உண்மையிலேயே வந்து அவருக்கு ரொம்ப நேரம் நீண்ட நேரம் அதிலேருந்து மனுஷ் சொன்னதுலேருந்து என்னால் வெளியே வர முடியலை. என்னுடைய தாயும் தந்தையும் நான் இங்கு தான் இழந்தேன் அப்படின்னு சொன்னார். மதுரை குறித்து எல்லாருக்கும் அதனோடு பல்வேறு ஞாபகங்கள் இருக்கும். கடவுளே வந்து பேசினா கூட நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமேன்னு சொன்ன நக்கீரன் பிறந்த ஊர் நம்ம ஊர் தானே. மதுரைக்கு இருக்கிற சிறப்பு என்னன்னா, சொக்கநாத கடவுளுக்கும் கோயில் இருக்குது, அவரை எதிர்த்து கேள்வி கேட்ட நக்கீரனுக்கும் கோயில் கட்டி வச்சிருக்கோம். இதுதான் தமிழுக்கு இருக்கிற ஆகப்பெரிய சிறப்பு. இன்னும் கூட பார்த்தா திருவிளையாடல் புராணத்தில் இன்னொரு இடம் வரும். கடவுளுடைய குடும்பத்தில் ஒரு பிரச்சனை, விநாயகனும் முருகனும் இருக்காங்க. நம்ம நாரதர் அப்போ ஒரு பழம் கொண்டு வர்றாரு. பொதுவாக விருந்துக்கு பிள்ளைகளை பார்க்க போகிறவங்க எத்தனை பிள்ளைங்கன்னு விசாரித்து தகுந்த மாதிரி கொண்டு போகணும். ரெண்டு பிள்ளைங்க இருக்குது, ஒத்த பழத்தை தூக்கிட்டு போயிருக்காரு. அது பிரச்சனையாகி நீ சாப்பிடு நான் சாப்பிடுன்னு பஞ்சாயத்தாகி அப்புறம் உலகத்தை யார் சுற்றுறதுன்னு சொல்லி முருகன் போயிட்டார். பிள்ளையார் அங்கேயே இருந்து பழத்தை வாங்கி சாப்பிட்டார். அதுக்குள்ளே நான் போகலை. டக்குன்னு முருகன் கோச்சிக்கிட்டு தனியாக ஒரு பழனி மலை மேலே போய் நின்ட்டார். இது புராணம். இது தூது போகிறதுக்கு ஔவை போகிறான். போறோன்னு கூப்பிட்றான், முருகா குடும்பம்னு ஆயிரம் இருக்குமியா, என்னையா பொசுக்குன்னு வந்து மலை மேலே நின்றுட்ட, வாயா பேசிக்கலாமியா. பாருங்களேன், ஒரு தமிழ் கிழவிக்கு ஒரு புலவருக்கு எவ்வளவு மரியாதை கொடுத்துருக்கு பாருங்க. அதுவே காடு ஃபேமிலி. இப்போ சாதாரண ஒரு ஆர்டினரி லேடி தமிழின் மேலே சமரசம் பேசுகிறா. வாயா பேசிக்கலாமியா, நீ ஒரு பெரிய பழம் பிரச்சனையாயா பேசிக்கலாமியா. இல்லை பாட்டி ஒரு நியாயம் வேண்டாமா, போட்டி வச்சு அதுக்கு நேர்மையாக இருக்க வேண்டாமா, முதல்ல சொல்லியிருந்தா நான் அங்கேயே இருந்திருப்பேன்ல, என்ன சூன்னு சுக்கு விட்டுட்டு அங்கேயே சோழியை முடிச்சு விட்டாங்களே அப்படி இப்படின்னு பேச போய் டயலாக் நடக்குதுன்னு வைங்க. கடைசியாக சொல்லுது ஔவை சொல்கிறா, ஆறுவது சினம் கூறுவது தமிழ் அறியாத முருகனானி. ஆத்திச்சுடியில் வந்து ஆவுக்கு பாட்டியாக தான் எழுதி வச்சிருக்கா, அறம் செய்ய விரும்பு ஆறுவது சினம் சொல்லிட்டு சொல்கிறா, முருகா ஆறுவது சினம் கூறுவது தமிழ். நான் சொன்னேன்னு கூட சொல்லலை, தமிழ் சொல்லுது முருகா ஆறுவது சினம். கோவப்படுறது நீங்கள் வள்ளுவன் மாதிரி ஒரு ஆளை சைக்காரிஸ்ட் உண்டுங்க, செல்லா இடத்து சினம் தீதுன்னு நான் வள்ளுவேன். நம்ம ஆளுகளுக்கு எங்கே தெரியுமா கோவம் வரும்? எங்கே முடியுமோ அங்கே தான் கோவம் வரும். கண்டக்டர்கிட்ட ஒரு நூறுரூவாய்க்கு சில்லறை வாங்காமல் வந்திருப்பான். அந்த கோவத்தில் வந்து வீட்டில் இருக்க வீட்டுக்கார மாட்டை கோச்சிக்குவான். காப்பி சாப்பிட்றீங்களா? ஆமாம், மூஞ்சியை கொண்டு காப்பி சாப்பிட்டாலும். வள்ளுவன் சொல்கிறான், விளக்கென்ன செல்லா இடத்து சினம் தீது. அங்கே கேட்டிருந்தா கண்டக்டர் அப்பிருப்பார், அதை விட்டுட்டு இங்கே வந்து சொல்லிக்கிட்டு இருக்கே நீ, செல்லா இடத்து சினம் தீதுரா, பேசாமல் இருறா.
ஆறுவது சினம் கூறுவது தமிழ் அறியாத ஒரு சிறுவனானி சொல்லிட்டு சொல்றா. கண்ணதாசன் தான் எழுதியிருக்கிறார் அந்த பாட்டை. உன் தத்துவம் தவறென்று சொல்லவும் ஔவையின் தமிழுக்கு உரிமை உண்டு. சொல்பவன் கடவுளே ஆனாலும் நீ சொல்றது தப்பு அப்படின்னு சொல்றது எனக்கு உரிமை கிடையாது முருகா, சாரி நான் சொல்லலை, தமிழுக்கு உரிமை உண்டு. நண்பர்களே, மொழியா கடவுளா என்று வந்துவிட்டால் தமிழர்கள் கடவுளை விட ஒருபடி மேலே வைத்து மொழியை பார்த்தார்கள் என்பதுதான் நம்முடைய மரபு. இதுதான் புராணங்களின் வழியாக. இப்பெல்லாம் அந்த மறு வாசிப்பு பொன்னியின் செல்வன் கூட இப்போ மணிரத்னம் நீ விளையாட்டை போட்டிருந்தாங்க. ஒரு பெரிய புக்கோட தியேட்டரில் உட்காந்துருக்கானாம்.